ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் படிச்சிட்ருப்பீங்க நம்புகிறேன். நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். டெட்டுக்கு படிச்சுட்டு இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன சப்ஜெக்ட் முடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து தோட்டத்தில் சரி போய் பார்க்கலான்ட்டு வந்தேன். நிறைய வந்து இந்த மிளகா நாற்று எல்லாமே வந்து வாடி போய் எல்லாமே வந்து கொட்டுற ஸ்டேஜில் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் 2-3 நாள் தண்ணி விடாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே சாம்பலெல்லாம் நாங்கள் தூவி விட்டோம். இப்போ அழகாக துளிர்த்து வந்திருக்குது. உங்களுக்கு இந்த கார்டன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெட்டு சம்மந்தமான கொஸ்டின்ஸ் எதாக இருந்தாலும் வந்து ஓல்டு கொஸ்டின்ஸு இருந்தாலும் சரி, நியூ கொஸ்டின்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா படிங்க. உங்களுக்கு அப்பப்போ வந்து நீங்கள் படிக்கிற மூட்லேயே இருக்காதிங்க. அந்த மாதிரி ஏதாவது வந்து சின்ன சின்ன கார்டன் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது வீட்டில் ஒர்க் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்கள். நான் வச்சுருந்த செடியெல்லாம் இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ பூ விடுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இதை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 3 வருஷம் நான் வந்து இது வேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரியாவது கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து கார்டன் ஒர்க் ஏதாவது பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாற்று வராச்சு. பூச்சிகள் கொஞ்சம் தாக்குறதுனால நாங்கள் எல்லாமே இப்போ வந்து சாம்பல் எல்லாம் தூவி விட்டுருக்கோம். ஸோ நல்லா படிங்க. உங்களுக்கு வந்து எப்போவுமே படிச்சுட்டே இருங்க. படிப்பு நம்மளை கைவிடாது எப்போவுமே. உங்களுக்கு இது மோட்டிவேட்டாக இருக்கும். நீங்களும் வந்து நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் ஏதாவது பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையானது எதாக இருந்தாலும் காய்கறி இந்த மாதிரி க்ரோ பேக்கில் கூட நீங்கள் வச்சு வளர்த்துங்க. உங்களுக்கு அதை பார்த்தாலே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. எனக்கு இப்போ ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய நான் வச்சது எல்லாமே ஓரளவுக்கு வந்துட்டு இப்போ புதுசாக இந்த க்ரோ பேக்கில் நாற்று விட்டு வச்சுருந்தேன். நிறையா கத்திரிக்காய் நாற்று, தக்காளி நாற்று எல்லாம் வச்சுருந்தேன். அதையெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா நட்டு வச்சாச்சு. ஓகே, வர்றது வரட்டும். நம்ம வந்து அப்பப்போ இந்த மாதிரி படிக்கிற கேப்பில் நமக்கு ரிலாக்ஸ்க்காக இதை வந்து நான் அப்பப்போ வந்து நான் பார்த்துக்குவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து இப்போ தான் தண்ணி வந்து குளம் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு இப்போ அதை போய் பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் போட்டு விட்டுட்டேன்னா அது ஈவினிங் தான் போட்டு விடணும். இப்போ இது பாருங்க, அவரைக்கொடி செடி அவரை இதுலேயும் வந்து பூவெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டு பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறங்காட்டி எனக்கு வந்து நான் வந்து டிஎன்பிசிலேருந்து இப்போ வெளியில் வந்தது எவ்வளவோ நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இப்போ டெட் நான் படிக்கிறேன். ஸோ யாரெல்லாம் டிஎன்பிசிலேருந்து வெளியில் வந்துட்டு டெட்டுக்கு படிக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து சென்ட் பண்ணுறேன். அது வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் சென்ட் பண்ணுவேன். ஸோ நான் கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், நான் ஜாயின் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் அந்த மாதிரி ஏதாவது வேணும், மேக்ஸ் வித் சயின்ஸ் தான் நான் வந்து பேப்பர் 2 எழுத போகிறேன். யாருக்கெல்லாம் வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய்.